நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my v three ads இதில் என்ன நடக்குது, உண்மையான நிலவரம் என்ன, அதே மாதிரி எம்டி எப்போது பெயில் கிடைக்கும், எம்டி எப்போது வெளியே வருவார், கேஸின் தற்போதைய நிலைமை என்ன, இதெல்லாம் தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, ஷார்ட்டாக சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். அதாவது my v three ads உடைய உரிமையாளர் பெயிலுக்கு தற்போது வந்து மேல்முறையீடு பண்ண போகிறாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த மேல்முறையீடில் எம்டிக்கு ஜாமீன் கிடைத்துவிடும் அப்படின்ற மாதிரி வந்து நம்பகத்தகுந்த வட்டாரங்களால் நமக்கு தெரிவிக்கின்றன. அதேமாதிரி கேஸு தற்போது நிலைமை என்னன்னா அதே மாதிரி தான் இருக்குது. எம்டி வந்து உள்ளே இருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த முறை பெயில் கிடைத்து அவர் வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக my v three உறுப்பினர்களுக்கு அமௌண்ட்டு போகிறதுல எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் my v three உறுப்பினர்களுக்கு எதோட ஸ்டாப் பண்ணாரோ அதிலிருந்து அமௌண்ட்டு வந்து போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நூறு பர்சன்ட் இருக்குது. ஸோ my v three உறுப்பினர்கள் தங்களுடைய கடமையை மட்டும் செய்யுங்க. கடமை அப்படின்னு சொல்லும்போது தினமும் உங்களுடைய ஆட்ஸ் பார்த்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணுங்க. இதுதான் my we த்ரீயுடைய தற்போதைய கடமை. பணம் கண்டிப்பாக வரும், பணம் எங்கேயும் போயிடாது. கண்டிப்பாக பெயில் கிடைத்து வெளியே வந்தவுடன் முதல்ல வந்து பார்க்க போகிறது எம்டி வந்து நம்மளை தான் பார்க்க போகிறார். ஸோ நீங்கள் தாராளமாக வேலை செய்யலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.